சிவாய நமஹ. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நம்ம இந்த January matham 2026 இதற்குண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். அதில் என்ன கேட்டிங்க அப்படின்னா, இந்த ஜனவரி மாதங்கிறது ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. இந்த மாதத்தினுடைய முதல் நாள் பிரதோஷம், ஜனவரி 1ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய பூர்த்தியாக ஜனவரி மாதம் 30ஆம் தேதி பார்த்திங்கன்னா அதிலேயும் ஒரு பிரதோஷம் வருகிறது. எல்லாமே பிரதோஷம். நடுவில் பார்த்திங்கன்னா ஜனவரி 16 ஒரு பிரதோஷம் அப்படின்னு சிவபெருமானுக்கு உகந்த மாதம். பெரும்பாலும் இந்த மார்கழி மாதமே சிவபெருமானுக்கு மிக மிக உகந்தமான ஒரு மாதமாக வருது. அதில் முதல்ல பார்த்திங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதி பிரதோஷம். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா அந்த மார்கழி மாதத்திலே வருது. அடுத்தது ஜனவரி மாதம் 3ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசனம், அதாவது சிவபெருமான் நடனமாடிய ஒரு அற்புதமான நாள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் பௌர்ணமி, தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கும் அதே மாதிரி கிரிவலம் சுற்றுவதற்கெல்லாம் உகந்தமானது. அந்த பௌர்ணமின்னு பார்த்திங்கன்னா 2ஆம் தேதியே ஆரம்பிச்சிருது. 2ஆம் தேதி 6 மணிலேருந்து இன்றைய தினம், அதாவது ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 4:30 மணி வரைக்குமே இந்த பௌர்ணமி இருக்கிறது. அதே மாதிரி ஜனவரி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருதுங்க. சங்கடஹர சதுர்த்தியில் நாம் பிள்ளையாரை கும்பிட்டோம்னா நம்மளுடைய சங்கடங்கள் போகும். அதே மாதிரி ஜனவரி மாதம் 6ஆம் தேதி பார்த்தீங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னா அது ஷஷ்டி, அது முருகனுக்கு உகந்தது. அப்புறம் விவேகானந்தரினுடைய இந்த நாள் நினைவு நாள் வருது ஜனவரி மாதம் 12ஆம் தேதி. ஜனவரி 14 புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, ஏகாதசி வருது. அடுத்ததாக ஜனவரி மாதம் 14ஆம் தேதி அன்றைய தினம் அதாவது புதன்கிழமை பார்த்திங்கன்னா போகி பொங்கல், மறுநாள் தைப்பொங்கல், ஜனவரி 15 தைப்பொங்கல், அன்றைய தினம் தை 1. அதே மாதிரி உத்தராயணத்தினுடைய முதல் நாள், உத்தராயணம் ஆரம்பிக்கிறக்கூடிய நாள் ஜனவரி மாதம் 16ஆம் தேதி. அதே மாதிரி மறுபடியும் பிரதோஷ தினம் வருகிறது. அன்றைய தினம் உழவுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தக்கூடிய பிராணிகளுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கக்கூடியதான மாட்டுப் பொங்கல். அதற்கு மறுநாள் 17ஆம் தேதி காணும் பொங்கல், ஜனவரி 17 காணும் பொங்கல் சனிக்கிழமை வருதுங்க. அதுக்கு மறுநாள் ஜனவரி 18 அப்படிங்கிறது கவனிச்சிங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமான அமாவாசை வருது. அதில் என்ன சிறப்புன்னா அது தை மாதத்தினுடைய அமாவாசை, தை அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பாக அந்த உத்தராயணத்தினுடைய முதல் அமாவாசை முன்னோர்களுக்கு நீர்த்தார் கடன் கண்டிப்பாக செய்யணும். திருவள்ளுவரே சொல்கிறார் நீர்த்தார் கடன் எவ்வளோ முக்கியமானதுன்னு. அந்த இது வருது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம்ங்கிறது மூன்றாம் முறை சந்திரன் அதை தரிசனம் பண்ணக்கூடிய நாளாக ஜனவரி 20ஆம் தேதி வருதுங்க. ஜனவரி 26ஆம் தேதி சனிக்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய ஷஷ்டி. இதில் சிறப்பு ஜனவரி 26ஆம் தேதி அது வந்து நம்மளுடைய குடியரசு தினம் வருது. அன்றைய தினம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அன்றைய தினம் காலை 10:41லேருந்து 11:17 மணி வரை இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அந்த சமயம் வந்து புதிய மனைகள், மாடம் அல்லது புதிய கோவில்கள் கட்டுறது, ஏற்கனவே கட்டிகிட்டு இருந்த இடத்த மேற்கொண்டு அபிவிருத்தி செஞ்சதுக்காக புதிய தொழில் புதுசாக அதில் கட்டட வேலை ஆரம்பிக்கிறதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது நல்லபடியாகவும் இருக்கும். அந்த கட்டிடம் நமக்கு சாதகமாக வரும். அப்புறம் 28ஆம் தேதி சுப முகூர்த்த நாளாக வருகிறது. மறுபடியும் 27ஆம் தேதி ஏகாதசி, திரும்பியும் 30ஆம் தேதி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் காந்தி பிரானினுடைய நினைவு நாள். மேலும் அன்றைய தினம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. வளர்பிறையில் வரக்கூடியதான பிரதோஷ தினம், தை பாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பு. இது மாதிரி இந்த தினங்கள் எல்லாமே சிவபெருமானுக்கு உகந்த தினங்கள், எல்லா தெய்வங்களுக்கு உகந்த தினங்கள் வரக்கூடிய நாளாக ஜனவரி மாதம் வருது. இந்த மாதம் உங்களுக்கு உண்டான பலன் எப்படி இருக்குங்கிறத, இந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான சிறப்புகள், எந்த சாமி கும்பிடணுங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. கடக ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் 2026 அப்படிங்கிறது வந்து அற்புதமான மாதமாக வருகிறது. கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தினுடைய முற்பகுதி கொஞ்சம் கடுமையான வேலைகள் கொண்டதாக இருக்குது. கடுமையாக வேலை செய்யணும். என்னங்க இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னா அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் கடுமையான வேலைகள், இன்னும் சொல்லப்போனால் நேரம் காலத்தை மீறிய வேலைகள் செய்ய போகிறீங்க. அதுக்கப்புறம் அதுவே பழகிடுமான்னு அப்படிலாம் இல்லை. அதன் பிறகு கொஞ்சம் எளிமையான இலகுவான வேலைகள் அமையும். ரொம்ப இலகுவாக இருக்கும் அடுத்து வரக்கூடிய காலத்தில். குறிப்பாக சொன்னோன்னா 16, 17 தேதிக்கு மேலே ஆஃப்டர் பொங்கல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து இடையில வேறு உங்களுக்கு இந்த சந்திராஷ்டம தினம் வருது. அதாவது ஜனவரி மாதம் 20, 21, 22 இந்த 3 தினம், அதாவது ஜனவரி செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, இந்த 3 தினத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில் நிறைய வேலைகள் ஏற்படும். இன்னொரு வந்து சம்பள உயர்வு ஏற்படும். சம்பள உயர்வு ஏங்க ரொம்ப கடுமையாக ஃபஸ்ட்டு வேலை இருக்குது அப்படின்னா, ரெண்டாம் அதிபதி சூரியன் அவர் 6ல் மறைகிறார்.
தனாதிபதி ஆறில் மறைவது நல்லது. ஏன்னா வேலை வாய்ப்பில் நல்ல கடுமையான வேலைகள் இருக்கும். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, கடகராசிக்காரங்க ஏதாவது எனக்கு வேலையே இல்லை, எனக்கு சுத்தமாக வேலை இல்லை, எனக்கு எப்போ தான் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். சரி, வேலையில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் சாமின்னு கேட்டிங்கன்னா, வேலை செய்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு வேலையில் அதிகப்படியான வேலைகள் கொடுக்கப்படும். ஒரு மணி நேரம் வேலை செஞ்சிட்ருக்கீங்க, ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் தான் எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சிட்ருக்கீங்கன்னா, இனிமேல் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை செய்ய போகிறீங்க. 8 மணி நேரம் வேலை 9 மணி நேரம் டெய்லியே பார்த்துட்ருக்கேன்னா 10 மணி நேரம் 12 மணி நேரம் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும் உங்களுக்கு மொதல் காலத்தில். அடுத்து வரக்கூடிய காலத்தில் கவனிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் வேலை நேரம் குறையும், சம்பளம் உயரும். அதுதான் ஒரு சிறப்பு. இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஒரு இன்க்ரிமெண்ட் உங்களுக்கு உண்டு. கடகராசிக்காரங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் உண்டு. பொதுவாகவே கடகராசிக்காரங்களை கவனிச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன ஒரு தன்மை அவங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணக்கச்சிதமாக ஒரு விஷயத்தை அவங்க கிரகித்து கொள்ளுவாங்க. ஒரு விஷயத்தில் கொஞ்சம் புடிவாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இருக்கிற புடிவாதம் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வெற்றியாளர்களாக இருக்கக்கூடிய பலருக்கு இந்த புடிவாத குணம் இருக்கும். அந்த புடிவாதம் இருக்கிறதுனால தான் வெற்றியாளராக ஆயிருப்பாங்க. அப்போது வந்து புடிவாதம் நல்லதா கெட்டதா அப்படின்னா அது இருக்கிற இடத்த வச்சு அதனுடைய விஷயம். ஒரு விஷயத்தில் அதை நம்ம கையில் வச்சுக்கிறது நல்லது. அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். பிடிவாதம்னு சொன்னால் பிடிவாதம், வைராக்கியம்னு சொன்னால் வைராக்கியம் இல்லைங்களா? அந்த வைராக்கியம் கொஞ்சம் அதிகமாகவே கடகராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதிலே வந்து அது முரட்டு வைராக்கியமாக இல்லாது வந்து நல்ல வைராக்கியமா அப்படிங்கிற அதை பார்க்கும்போது நல்ல வைராக்கியங்கள் அதிகமாகவே இருக்கும். இருந்தாலும் கூட இந்த வரக்கூடிய காலத்தில் அவங்களுடைய முரட்டு வைராக்கியம் இருந்ததுன்னா அவங்களே கூட அதை சமரசப்படுத்திப்பாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. வரக்கூடிய காலம் இந்த தை பிறக்குது இல்லைங்களா, அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன பண்ணிப்பாங்க, சூரியன் 7க்கு வந்துடுறார், ரெண்டாம் அதிபதி 7க்கு வர்றதுனால அவங்க நண்பர்கள் மூலமாக ஏன்பா இப்படிலாம் செய்கிறீங்க, அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கலாமே, இதை நீங்கள் குறைச்சிக்கலாமே அப்படின்னு அவங்களுடைய ஒத்துழைப்பு அல்லது அவங்களுடைய அட்வைஸு அதை கொஞ்சம் செவி சாய்ப்பாங்க கடகராசிக்காரங்க. சரி, இவங்க சொல்கிறது நம்ம நன்மைக்கு தான் சொல்கிறாங்க, சரி இது கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம், இதை செஞ்சு பார்ப்போம், இதை நம்ம முயற்சி பண்ணுவோம், இதுக்கு மாறுவோம், இதை செய்வோம் அப்படின்னு அவங்க சிந்திப்பாங்க. கடகராசிக்காரங்க மற்றவங்க சொல்கிறதை சிந்திக்கிறதே நன்மை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் வரக்கூடிய காலம் அந்த மாற்றங்கள் உண்டு, நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. முக்கியமாக கடகராசிக்காரங்க சிவபெருமானை கும்பிடுங்க. முன் சொன்ன மாதிரி பிரதோஷ தினத்தில் நன்மைகள் நடக்கும். சிவாய நமக.